ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அபி தூங்குற ரூமில் வந்து ரொம்ப கொசுவாக இருக்குன்ட்டு ஒரு கொசுவத்தை கொளுத்தி வச்சுடுவாங்க. மறுநாள் நம்ம ராகவ் ஏஞ்சி சாப்பிட்ற டைமில் பேசுகிற டைமில் வந்து அப்படியே கீச் கீச்சுன்னு பேசும்போது பாட்டி வந்து கேட்பாங்க, என்னடா ஆச்சு உனக்கு? ஏதோ ஆயிடுச்சு, கொசுவத்தியால் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னும் போது பேசவே முடியாது. மறுநாள் காலையில் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணோம். சரிடா உன்னால் தான் பேச முடியல, நீ அபியை இட்டுன்னு போ போது அபி போயிட்டு அந்த இடத்துல வந்து அவ்வளோ அழகாக பேசினோடனே அங்கே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிட்டு அந்த ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அபி போயிட்டு நம்ம ராகவுக்கு ஒரு கஷாயம் பண்ணி எடுத்துன்னு வந்து கொடுக்குது. ராகவ் வந்து சொல்லுவார், இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் நான் குடிக்க மாட்டேன். ஆ தவுக்குளிக்கா வாய் மாதிரி கியான் கியான்னு கத்தின்னு இருங்க, நீ குடித்தா போங்க குடிக்கா காட்டி போங்கன்ட்டு நம்ம அபி வச்சுட்டு போயிடுங்க. சரி எப்படி தான் இருக்குதுன்னு குடிச்சு பார்க்கலான்ட்டு நம்ம ராகவ் எடுத்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வாய்ஸ் நல்லா ஆகிட்டு அப்படியே ஃபோன் பேசினே இருப்பாங்க. அபி வந்தோடனே அப்படியே வாய்ஸை மாற்றிப்பாங்க. ஏன்னா அபிக்கு வந்து ராகவை ரொம்ப பிடிக்க, ராகவ் வந்து பிடிக்காத மாதிரியே அபிக்கிட்ட நடிப்பார். ஏன்னா அபியோட மனசுலேயும் ராகவோட மனசுலேயும் வந்து காதல் அதிகமாக இருக்குது.